எங்களை பயணிக்கும் போது இவ்வளவு சோதிக்கிற நீ, அவன் எல்லையை தாண்டி உள்ள பயங்கரவாதி வந்தான்ல பார்டருக்குள்ள நுழைஞ்சு, அவன்கிட்டயே நீ ஆதார் கேட்கல, அவனையா நீ சோதிக்கல, 200 கிலோமீட்டர் உள்ள வந்திருக்கான், என்ன பண்ணிட்டு இருந்த? வந்து மக்களை சுட்டு கொன்னு அவன் படம் எடுத்து அப்படி தன்படம் செல்ஃபிலாம் எடுத்து பேசி பேட்டி கொடுத்து போயிட்டு வரட்டா ஹாய் அப்படின்னு போறான். அது வரை நீ என்ன பண்ண? டம்முன்னு சத்தம் போட உன்னை குவிஞ்சிருக்க வேணாமா வீரர்கள், பாதுகாப்பு படை வீரர்கள் வரல. அங்கிருந்து பாதுகாப்பு அவன் வெளியேற வரை விட்டு விட்டு ஆபரேஷன் சிந்தூர் 10 நாள் கழிச்சு அந்த போர் தொடுத்து கொன்ன நம்புறான். போர் நடந்ததா என்ன நடந்து எதுவுமே தெரியாதா? இப்ப நம்ம முழிக்கிறோம்ல, எதுக்குடா சாரு SIR போட்டு என்னடா ஓட்டு, யாரா எவனோ ஒரு பரதேசி பைய போலி வாக்கு 4 இடத்துல போட்டதுக்கு நாம பலியாயித்திரம் பாரு. அது புரியுதா உனக்கு? இதான் இங்க இருக்கிற சிக்கல். இப்ப கார்ல குண்டு அடிச்சவன் யாரு? பயங்கரவாதம் ஒழியும் என்றீர்களே பெருமக்களே, ஒளியலையே, அப்ப தோற்று விட்டீர்கள். ஒரு பொது மன்னிப்பு வருந்துறேன், தவறு நடந்துருச்சு சொல்லுவீர்களா?